நான் சொல்றதுதான்
நீங்க சொல்லுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
விபச்சாரி வெட்கமறியால், இந்த அரசியல் வியாபாரி விபச்சாரி அவர் எதை பற்றியும் கிடையாது. உலகத்திலே கூச்ச நாச்சமற்ற ஒரு ஆள் இருக்கிற ராமதாஸ் தான். என் மகனோ மகளோ என் வாரிசுகள் யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னாரு. அப்போ அன்புமணி யார் அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். அன்புமணி யாருன்னா அன்புமணி வந்து வேற. அப்போ வந்து நீ டிஎன்ஏ டெஸ்ட் வை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். 500 கோடி வாங்கிட்டாங்க.
யார்கிட்ட?
தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக கிட்ட.
500 கோடியா?
ஆமாம், இந்த டி நகரில் தாங்க வாங்குறாங்க. வாங்கி எடுத்துன்னு போயிட்டாங்க. அது வந்து இல்லை, எல்லா வழக்கும் பார்ப்பேன்.
ஏதாவது அவதூறு வழக்கு போட்டுற போகிறாங்க சார்.
நான் என்ன பொய்யா சொல்ல போகிறேன்? காலையில் அவங்கக்கிட்டையும் பணம் வாங்கிட்டாங்க. பணம் வாங்கிட்டு ஆமாம், இந்த BJP எல்லாரும் காசு கொடுத்து ராமதாஸ் மட்டும் உலகத்திலேயே வந்து இவங்கள மாதிரி ஒரு ஆட்களை, கூச்ச நாச்சமற்ற ஆட்களை பார்க்க முடியாது.
BJP டைமா?
ஒரே அஜெண்டா அன்புமணியை மத்திய அமைச்சராக்கணும். இதை தவிர்த்து
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அதெல்லாம் இல்லைன்றீங்களா?
அதில் என்ன எங்கே இருக்குது, எங்கே பேசுகிறாங்க? போராட்டம்னா அவங்களுக்கு வந்து செலவு பண்ணி கொஞ்சம் கூட்டத்தை காட்டுறதுக்காக செய்வாங்க. அவங்களுக்கு வந்து உணவு கொடுப்பாங்க, உற்சாக பானம் கொடுப்பாங்க, உதவிக்கு கை செலவுக்கு காசும் கொடுப்பாங்க. இதை வச்சுட்டு தான் அவங்க
ஒரு சொட்டு மது கூட தமிழகத்தில் இருக்கக்கூடாதுன்றாரு. நீங்கள் உற்சாக பானம் கொடுப்பாங்கன்றீங்க.
மது ஆலைக்கிட்ட பணம் வாங்குறது யார்? மது ஒழிப்பு போராட்டம் பண்ண ஏங்க இவங்க மது ஒழிப்பு போராட்டம் பண்ணாங்கல்ல, அதில் என்ன எல்லாரும் வந்து இந்த வெள்ளை சாரி கட்டிக்கிட்டு உக்காந்து போராட்டம் பண்ணாங்க.
பணம் வாங்குறாங்களா?
போராட்டம் பண்ணி முடிஞ்ச உடனே எல்லோரும் பீர் குடிக்குதுங்க. வந்து போட்டோ பிடிச்சி தானே போட்டாங்க. உங்களுக்கு தெரியல, உங்கள் ஊடகத்தில் பத்திரிகையில் வந்தது.
மது ஆலைகள்கிட்ட பணம் வாங்கினாங்கன்றீங்க.
அது ஒரு பக்கம், அதுக்காகவும் பண்ணுவாங்க, இதுக்காகவும் பண்ணாங்கன்னு சொல்ல வரேன். பனையூரில் எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, 3வது தெருவில் இருக்குது, வாங்க, இதுதான் ஃபோன் நம்பர், என்ன கான்டாக்ட் பண்ணுங்கன்றாரு. அப்புறம் அவங்க எல்லாம் நாடகம் ஆடுறாங்களா, ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணுறாங்களா? நான் இப்போ பேசுகிறேன் இப்படி, நீ போயிடு, நான் வந்து BJP யை போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இதில் போய் சேர்ந்துக்குங்க அப்படின்றார்.
அதிமுக பேசுறீங்க.
ஆமாம், நீ ஏன் போய் நீ எதாவது பார்த்துக்கோ, நான் என்னுடைய உயிர் எனக்கு சேஃப்டி வேணும்.
சரி வராது, ஒட்டாதுங்கிறீங்க.
ஒட்ட ஒட்ட நீ பாருங்களேன். சௌமியாவை என்ன சொல்கிறாரு ராமதாஸ் தெரியுமா? பத்திரகாளி, இவர் தனி அவர் தனி.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் தலைவர் திரு CN Ramamurthy அவர்கள். சரவணன்.
வணக்கங்க.
Anbumani Ramadoss Ramadoss இடையிலான மோதல் நேற்று, இன்று வந்து சமாதானம் ஆயிட்டாங்க. எங்கள் கட்சிக்குள்ளே ஜனநாயகம் இருக்குது, என்ன வேணால் பேசிப்போம், நீங்கள் யாரும் தலையிடாதீங்க அப்படின்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இவங்க வந்து பேசி வச்சுக்கிட்டு நாடகம் நடிக்கிறாங்க. அந்த நாடகத்தை வந்து மக்கள் வந்து இதுதான் உண்மை அப்படின்னு நம்பிட்டு ஏமாறுவாங்க. இதுவரையிலும் ஏமாந்துருக்காங்க, இனிமேலும் ஏமாறக்கூடாது. அதனால தான் அது வந்து தெளிவாக வந்து எப்போ வந்து நான் நிறுவனர், நான் கட்சிக்கு நான் தான் தலைவர், நான் சொன்னதான் எல்லாரும் கேட்கணும், பிடிக்காதவங்க போங்கன்றாரு. சரி, ஓகே. அவர் மைக்கை தூக்கி போட்டுட்டு கிளம்பும்போது என்ன சொல்கிறாரு?
பனையூரில் தனியாக ஒரு அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கேன்.
அளவு இருக்குது, அதெல்லாம் ஒரே நிமிஷத்தில் செய்ய முடியுமா? ஃபோன் நம்பர் இருக்குது, என்ன காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்கன்றாரு. அப்போ என்ன அதுக்கு அடிப்படை காரணம்? இப்போ இந்த தேர்தல் வருகின்ற பொழுது இந்த எம்எல்ஏ தேர்தல் வந்தது இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது வந்து எம்பி தேர்தல் வரும்போது ரெண்டு இதுலேயும் வந்து என்னாச்சுன்னா, இவர் வந்து அதிமுக கூட கூட்டணி போனால் நம்ம ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு ராமதாஸ் அவர்கள்.
ராமதாஸ் அவர்கள்.
அதில் வந்து அன்புமணிக்கு என்ன நெருடல்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏற்கனவே சிக்கலில் இருக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாட்டியாலா கோர்ட்டில் இருக்கிற வழக்கு, அது இல்லாமல் தமக்கு வந்து எந்த வாய்ப்புமே கிடையாது. BJP யினுடைய அனுசரணை, அவங்களுடைய கனிவான பார்வை இவருக்கு இல்லைன்னா உள்ளே போயிடணும். இப்போ வந்து ஏற்கனவே சிபிஐயில் இருக்குது, அது என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு பண்ணி விட்டால் போதும், உடனடியாக இடி வந்து கைது பண்ணி அவரை திகார் ஜெயிலில் போட்டுருவாங்க. அதனால் என்னென்னா, இவங்க வந்து பேசி 500 கோடி வாங்கிட்டாங்க தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக கிட்ட.
யார்கிட்ட? 500 கோடியா?
ஆமாம், இந்த டி நகரில் தாங்க வாங்குறாங்க, வாங்கி எடுத்துன்னு போயிட்டாங்க. அது வந்து இல்லை, எல்லா வழக்கும் பார்ப்பேன், நான் என்ன பொய்யா சொல்ல போகிறேன்.
ஏதாவது அவதூறு வழக்கு போட்டுற போகிறாங்க சார்.
அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து அன்புமணி பேசி அவங்கக்கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு அவரை கூட்டுன்னு போயிட்டார். நைட்டோட நைட்டாக கூட்டுன்னு போயிட்டு காலையில் அவங்கக்கிட்டேயும் பணம் வாங்கிட்டாங்க. பணம் வாங்கிட்டு, ஆமாம், இன்னும் BJP எல்லோரும் காசு கொடுத்து, ராமதாஸ் மட்டும் உலகத்திலேயே வந்து இவங்கள மாதிரி ஒரு ஆட்களை, கூச்ச நாச்சமற்ற ஆட்களை பார்க்க முடியாது.
BJP டைமா?
இன்னும் நல்லா தெளிவாக சொல்லணும்னா, விபச்சாரி வெட்கமறியால், இந்த அரசியல் வியாபாரி விபச்சாரி அவர் எதை பற்றியும் கிடையாது. உலகத்திலே கூச்ச நாச்சமற்ற ஒரு ஆள் இருக்கிறாருன்னா அது அன்புமணி, அது ராமதாஸ் தான். ஸோ அவங்கேயும் வாங்கினார், இங்கேயும் வாங்கினார், அது உண்மை தானே. எல்லாம் ஊரறிஞ்ச உண்மை, உலகம் அறிந்த உண்மை. இந்த காசுகளில் வந்து ஒரு பக்கம் அது போனாலும்
அதிமுக தான் கூட்டணி வைக்கலையே, அப்புறம் அங்கே காசு வாங்கினாருன்றீங்க.
அதை தான் திரும்ப காசு கேட்குறாங்க. அதுக்கு தானே பிரச்சனை வருது. இப்போ கொடுத்த காசை கொடுன்னு சொல்லிட்டு கேட்குறா சண்முகம், இரு வெயிட் பண்ணு, 2026 நான் உங்கள் கூடயே வந்துடுறேன், கொஞ்சம் அமைதியாக இரு, இல்லைன்னா நான் கொஞ்சம் காலம் கொடு, டைம் கொடு, நான் திருப்பி கொடுக்குறேன். அது எப்படி யானை வாயில் போன இது வெளியே வர்றது? ஒன்றுமே கிடையாது. ஸோ ஓகே, இது வந்து BJP யில் இது பண்ணதுக்காக வந்து போட்டார். அதுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு மேலே இருக்கிற வழக்கு தான். இப்போ ராமதாஸ் வந்து BJP க்கு வேண்டவே வேண்டான்றதுக்கு பல இதுக்கு சொன்னார். என்ன சொன்னார்? நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஆனால் BJP க்கு மட்டும் போகாதீங்க. அதில் அந்த நிர்வாகிகள் வந்து போனால் திரும்பி வரமாட்டாங்க. 23 எம்எல்ஏ, எக்ஸ் எம்எல்ஏ, 2 எம்பி அந்த கட்சியில் தான் போய் ஐக்கியமானாங்க. அங்கே ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. அப்புறம் யாரும் திரும்பி வரல. அது இல்லாமல் அவரை கேட்குறாங்க, BJP க்கு என்ன மார்க் போடுங்க, அதுதான் எல்லாருக்கும் மார்க் போடுவார் அப்படின்னா பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன், நான் அதை போடுறேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டோன்னு என்ன சொல்கிறாரு? தேசிய நலன் கருதி கூட்டணி, தேசிய நலன் கருதிய கூட்டணி, இந்த மகன் நலன் கருதிய கூட்டணி. இப்போ பாமகவினுடைய சிங்கிள் அஜெண்டான்னா அன்புமணிக்கான கட்சி, பணத்துக்கான மகனுக்கான கட்சி. ஒரே அஜெண்டா அன்புமணியை மத்திய அமைச்சராக்கணும். இதை தவிர்த்து வேறு
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அதெல்லாம் இல்லைன்றீங்களா?
அதில் என்ன எங்கே இருக்குது, எங்கே பேசுகிறாங்க, இதுவரையிலும் எப்போ பேசுனாங்க?
இப்போ கூட போராடிட்டு இருக்காங்களே சார், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும்.
ஏங்க நான் தான் ஒதுக்கீடு நான் தான் வாங்கி கொடுத்தேன், கோர்ட்டில் போட்டேன், கேஸ் வந்தது, சட்டமன்றத்தில் சொன்னாங்க. நான் கேஸு போட்டதுனால இந்த ஆட்சி டிஸ்மிஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொன்னதுக்கப்புறம் கொடுக்குறாங்க. அதை வந்து இவங்க வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து ஊடகம் இருக்குது இல்லையா, பத்திரிகை ஊடகத்தினுடைய 11 ஆண்டு கால மத்திய அமைச்சரவையில் 7 அமைச்சர் இடம்பெற்றிருந்ததுனால அவங்களுக்கு வந்து அது ஒரு இது இருக்குது அவங்களுக்கு. ஸோ சொன்ன உடனே செய்தி வருது. இப்போ நம்ம சொன்னால், நம்ம செஞ்சே சொன்னால் வரலையே, உண்மையை சொல்லி எவ்வளோலாம் சொன்னால் கூட வரல.
என்ன பிரச்சனை சார்? அடிப்படையில் உங்களுக்கும் ராமதாஸ்க்கும் எங்கே கருத்து வேறுபாடு வருது?
ஐடியாலஜிக்கல் இன்டிஃபரன்சஸ் தான். என்னென்ன தத்துவார்த்த ரீதியாக அவர் வேறு, அவர் வந்து ஏமாற்றி வந்துட்டார் இல்லைங்களா. அவர் வந்து பறையர் சர்டிஃபிகேட்டில் படிக்கிறார் இல்லைங்களா. அப்புறம் வன்னியர்னு சொல்கிறாரு. இவ அன்புமணியை கேட்டால் வன்னியர் வந்து ஒரு ஜாதி கட்சி இல்லைன்னு. அப்புறம் உடனே டாட்டு குத்திக்கிட்டு நானும் தான் ஜாதின்னு. கேடையை தூக்கி எப்பெல்லாம் இவங்க தோக்குறாங்களோ அப்போல்லாம் ஜாதியை தூக்குவாங்க. ஜெயிக்கும் போது அதை பற்றி பேச மாட்டாங்க, இடஒதுக்கீடு மற்றது எதுவும் வராது. இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக 2016 நின்னார்.
மாற்றம் முன்னேற்றம்
பெண்ணகரத்தில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ஏமாற்றத்தில் முடிஞ்சது, அது ஓகே. அடுத்தது வந்து என்ன பண்ணாங்க, அதில் போகும்போது நாமினேஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த நாமினேஷனில் கம்யூனிட்டி அப்படின்னா என்ன வரணும், கோடு போட்டார். ஸோ அப்புறம் கேட்டால் ஜாதின்றது ஒரு அழகான சொல்லுன்னு மாற்றி மாற்றி பேசுவாங்க. அவங்களுக்கு அந்த இதை பற்றி ஒரு இது புரிதலும் இல்லை, ஒன்றும் இல்லை, இடஒதுக்கீடை பற்றி ஒன்றும் தெரியவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி அவங்க ஏதோ பொழப்பு நடத்துகிறாங்க, அதுக்காக இது வந்து இந்த ஜாதியை பயன்படுத்திக்கிறாங்க. இது பெருத்த சமுதாயம், 3 கோடி பேர் இருக்காங்க. அதை வந்து எல்லாரும் அதை நம்புகிற மாதிரி இவங்க பின்னாடி தான் இருக்குது, இவங்க பின்னாடி தான் இருக்குதுன்ற மாதிரி நம்புகிறாங்க. அப்படி இருந்தால் ஏன் வந்து இவங்களுடைய இது வந்து ஓட்டு வர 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 கழுத்து தேஞ்சு தேர்தலில் ஓட்டு வங்கியே குறைஞ்சி குறைந்து அவங்களுடைய சின்னமே என்னாச்சு, முடிஞ்சு போச்சு, முடக்கப்பட்டது.
தேர்தலில் ஜெயிக்க முடியலன்னு கேட்குறீங்க.
எலெக்ஷன் கமிஷனில் முடக்கிட்டாங்க. எப்படி இவங்க மேலே வளர்ந்துக்கிட்டே வர்றேன்னு சொல்கிறாங்க, வளர்ந்துட்டு வந்தால் ஏன் சின்னம் முடங்குது? ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க ஒன்றும் இல்லாமல் போயிட்டுக்குது. ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக என்ற நிலையை எட்டி கொண்டு இருக்கிறது, எட்டி விட்டது. அவ்வளோ.
உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்காது?
எனக்கு இல்லை, எனக்கு நாம் ஆரம்பித்த கட்சி தான் இருந்தாலும் வந்து இந்த வன்முறையாளர்கள் அப்படின்றத வந்து மக்கள் மத்தியில் வருது இல்லை. ஒரு கட்சி நடத்துகிறவங்க யார் எப்படி இருந்தாலும் யார் பக்கம் நிற்கணும், பாதிக்கப்பட்டவன் பக்கம் நின்று அவங்களுக்காக குரல் கொடுக்கணும், மக்கள்கிட்ட போகணும், மக்கள் பிரச்சனை கேட்கணும், மக்களுக்காக நின்று அவங்க வந்து போராடணும். இப்போ இவங்க ஏதாவது செஞ்சுருக்காங்களா?
ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். என்எல்சி எவ்வளோ நாள் பிரச்சனை பண்ணாங்க, அங்கேயே போய் கலாட்டா பண்ணி நான் தானே வழக்கு போட்டு அது ஒரு முற்றுப்புள்ளி வச்சேன். இதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் வழக்கு போடுறது CN Ramamurthy வழக்கு சொல்லுங்கள். யார் நிலம் கொடுத்திருந்தாலும் யார் வந்து வேலை அதுக்கான காம்பன்சேஷன் வேணால் இந்த வழக்கை கொடுத்து தனித்தனியாக எங்கள் நீதிமன்றத்தை அணுகினால் நாங்களே உங்களுக்கு பிரச்சனை தீர்த்து வைப்பேன்னு சொல்லிட்டான். இதுக்கப்புறம் யாரும் போராடவே இல்லை.
கடந்த வருஷம் கூட பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க.
அந்த கடந்த வருஷத்துக்கு அப்புறம் தான் தீர்ப்பே வந்தது. இப்போ வந்திருக்கு தீர்ப்பு. அதுதான் ஒரு நாள் ஃபுல்லாக எல்லாத்தையும் டிவியில் எல்லா டிவிலையும் போட்டானே, இதுதான் தீர்வு. இது வந்து என்னாச்சுன்னா கடந்த ஆண்டு வந்தது, இதுக்கெல்லாம் அதுக்கப்புறம் வரல இல்லை, தீர்ப்பு அதுக்கப்புறம் தானே வருது. ராமதாஸ் போய் கலவரம் பண்ணி அங்கே என்ன பண்ணுறாங்க, நாங்கள் பாரு இதெல்லாம் நடத்த விட மாட்டோம், அது பண்ண மாட்டோம், எல்லாம் கலாட்டா பண்ணி பண்ணாங்க. அங்கெல்லாம் கைது பண்ணுறாங்க. எங்கே? நெய்வேலியில். நெய்வேலியில் இருக்கிறவங்க அந்த கிராமங்களில் யாரும் கிடையாது. எங்கே? அரியலூர், விழுப்புரத்தில் இருக்கிறவங்களாம் கொண்டு போய் கைது பண்ணி எங்கே போடுறாங்க? பாளையங்கோட்டையில் போடுறாங்க. எங்கே போடுறாங்க? இந்த ஜெயிலில் போடுறாங்க, மதுரை. அவங்கெல்லாம் கேட்டால் என்னய்யா இது எல்லாம் நீங்கள்லாம் அட்ரஸ் கொடுக்கறதுலாம் எங்கே இருக்குது? விழுப்புரத்தில் இருக்குது. அதுதான் அங்கேருந்து தருவிக்கப்பட்டவர்கள். இந்த மாதிரி அவங்க போராட்டம்னா அவங்களுக்கு வந்து செலவு பண்ணி கொஞ்சம் கூட்டத்தை காட்டுறதுக்காக செய்வாங்க. அவங்களுக்கு வந்து உணவு கொடுப்பாங்க, உற்சாக பானம் கொடுப்பாங்க, உதவிக்கு கை செலவுக்கு காசும் கொடுப்பாங்க. இதை வச்சுட்டு தான்
ஒரு சொட்டு மது கூட தமிழகத்தில் இருக்கக்கூடாதுன்றாரு, நீங்கள் உற்சாக பானம் கொடுப்பாங்கன்றீங்க.
உற்சாக பானம் இப்போ அவருக்கு தான் சொல்லுவார், என்கிட்ட கடவுள் முன்னாடி வந்து கேட்டால் நான் 2 வரம் கேட்பேன், மும்மூர்த்திகள் வந்து கேட்டால் என்னென்ன வரம் சொன்னார்? ஒரு சொட்டு மது இல்லாத ஒரே ஒரு சொட்டு தண்ணி கூட எங்கே போய் கடலில் கலக்கக்கூடாது.
தமிழகம்,
அதாவது அவர் படிக்கும்போது இந்த ரெயின் பற்றி, இந்த மழையை பற்றி ஒரு சைக்கிளிக் இருக்குல்ல, மழை பெய்யும், ஆவியாகும், மேலே போகும், திரும்ப மழை பெய்யும். அது படிக்கலை போல இருக்குது. அவர் இந்த மாதிரி பேசுகிறார். ஒரு சொட்டு கூட கடலில் கலக்காமல் எப்படி பண்ண முடியும்? அது இயற்கைக்கு முரண் இல்லையா? அது எப்படி பண்ணணுமோ மீதி பண்ணணும், அது சரி. அதே மாதிரி ஒரு சொட்டு மதுன்னா இவங்க 2 பேரும் தான் மது ஆலைக்கிட்ட பணம் வாங்குறது யார்? மது வழி போராட்டம் பண்ண ஏங்க இவங்க மது ஒழிப்பு போராட்டம் பண்ணாங்கல்ல, அதில் என்ன எல்லாரும் வந்து இந்தியாவில் இவங்க தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சது என்ன, விதவைகள் நிறைந்த மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்களே சினிமாவில், அவங்கள கொண்டு வந்து அவங்க தாலியெல்லாம் உள்ளே போட்டுக்கின்னு இந்த வெள்ளை சாரி கட்டிக்கிட்டு உக்காந்து போராட்டம் பண்ணாங்க.
பணம் வாங்குறாங்களா?
போராட்டம் பண்ணி முடிஞ்ச உடனே எல்லோரும் பீர் குடிக்குதுங்க. அவங்க போட்டோ பிடிச்சி தானே போட்டாங்க. உங்களுக்கு தெரியல, உங்கள் ஊடகத்தில் பத்திரிகையில் வந்தது.
மது ஆலைகள்கிட்ட பணம் வாங்கினாங்கன்றீங்க.
அது ஒரு பக்கம், அதுக்காகவும் பண்ணுவாங்க, இதுக்காகவும் பண்ணாங்கன்னு சொல்ல வரேன். ஸோ இப்போ வந்து மது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கல்ல, அதை பண்ணது. நான் வந்து ராமதாஸ் வந்து அவர் வந்து சத்தியம் பண்ணார். அதில் ஒரு சத்தியம் வந்து என்ன சொல்கிறாரு, என் மகனோ மகளோ என் வாரிசுகள் யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்கன்னாரு. அப்போ அன்புமணி யார் அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். அன்புமணி யாருன்னா அன்புமணி வந்து வேற. அப்போ வந்து நீ டிஎன்ஏ டெஸ்ட் வை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இதே மாதிரி மாநிலம் வந்து தமிழை வந்து அவர் வளர்க்குறாரு. உங்கள் பேரன் பேத்தியெல்லாம் இருக்கலாங்களே, சம்யுக்தா, சங்கமித்ரா, சம்சித்ரா இருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் வந்து டெல்லியில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு தமிழுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, வேறு வேறு லாங்குவேஜ் படிக்கிறாங்களே, அவங்களுக்கு எப்படி தமிழெல்லாம் படிப்பாங்கன்னு கேட்டால், நான் வந்து தமிழுக்கு தனியாக டீச்சர் வச்சு அவருக்கு டியூஷன் வீட்டில் வந்து நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னாரு. 4 மாதம் கூட ஆகலை, அந்த Mugunthan வினித்தை வந்து எப்படி நீங்கள் கொண்டு வரலாம், கொடுக்க முடியாதுன்னு தகராறு பண்ணுறாரு. அந்த கட்சியிலெல்லாம் எப்படி இதுக்கு ஏற்கனவே முன்னாடி வந்தவங்களாம் எப்படி வந்திருக்காங்க? அவங்கள நீண்ட காலமாக வேலை செஞ்சுட்டா வந்தாங்க, அவன் பெரிய மந்திரி பதவி. சரி, இவர் வந்து அவர் பண்ண நம்ம பொன்னுசாமி அன்றைக்கி தான் வராரு, அவர் ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறாங்க, எம்பிக்கு நிற்க வைக்கிறாங்க, மத்திய மந்திரி ஆக்குறாங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது வேலை செஞ்சாரா? எந்த கூட்டத்தில் பேசியிருக்காரா? இல்லை உறுப்பினராக அது இருந்தாரா? இல்லையே. அந்த இவர் இருக்கிறாரு அரங்கவேலு, அவர் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தார், வந்தார், அன்றைக்கி தான் கையெழுத்து போட்டார், அரக்கோணம் எம்பி நின்னார், ரயில்வே துறை மந்திரி ஆனார். ஸோ அப்புறம் இப்படி தானே வந்தாங்க. அந்த வழியில் வந்து அந்த பையன், இது உன் சொந்தக்கார பையன், அவங்க அக்கா பையன்.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, Mugunthan வந்து அன்புமணிக்கு அக்கா பையன், ராமதாஸ்க்கு வந்து மகளோட பையன். அப்ப அன்புமணிக்கு இதுல எதனால பிரச்சனை வருது? தன்னோட பதவிக்கு ஆபத்து வரும்னு நினைக்கிறாரா?
இல்லை, அவர் தான் சொல்கிறாரு தெளிவா. நான் வந்து ஃபோன் பண்ண, அவர் ப்ரெஸ் மீட்டுக்கு நீங்கள் வந்தது வேறு செய்தி. அதான் அது ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறாரு, நான் வந்து அன்புமணிக்கு ஃபோன் போட்டால் கூட ஃபோன் எடுக்க மாட்டுறாரு, இப்போ அவருக்கு வந்து உதவி செய்யறதுக்கு ஒருத்தர் வேணும் அப்படி தான் ஆரம்பிக்கிறாரு. என்கிட்ட உதவியாளராக நடராஜன் இருந்தார், அவர் வந்து அதுக்கப்புறம் அவர் தான் எல்லாம் பார்த்துப்பார், நான் சொல்லிட்டேன்னா அவரே எல்லாம் ஏற்பாடு பண்ணி யார்கிட்டலாம் நிர்வாகிகிட்ட சொல்லிக்கிள்ளி கூட்டம் நடத்துறது போகிறத வரதெல்லாம் பார்த்து இது பண்ணுவார். அதுக்கப்புறம் நான் அவர் வந்து அவர் வேலையை விட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வினோத்ன்ற ஒரு பையனை வச்சு அவனையும் எடுத்துட்டேன். இப்போ எந்த ஃபோன் வந்தாலும் நான் தான் எடுத்து பேசுகிறேன், நான் தான் செய்கிறேன். அது வந்து சிரமமாக இருக்குது. அதே மாதிரி அன்புமணிக்கு, ஏன்னா அவருக்கு நிறைய வேலை இருக்கும், அதனால் வந்து இவரை வந்து நான் அவருக்கு உதவி செய்கிறதுக்காக இளைஞர் சங்க தலைவராக நான் நியமனம் பண்ணுறேன்னு தான் பண்ணுறாரு. ஸோ அதை தான் அவர் ஏற்றுக்கல.
அதை ஏன் ஏத்துக்கலன்னு கேட்கிறேன். இப்ப நம்ம இளைஞரணி தலைவராக இருந்து தலைவரானோம், இப்ப இவர் இளைஞரணி தலைவராக கொண்டு வந்தா நாளைக்கு நம்ம பதவிக்கு ஆபத்து அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்லை, ஏற்கனவே நான் சொன்னேன், கோகா மணி இருக்கும் பொழுது அவர் தான் கையெழுத்து போடுவார். ராமதாஸ் அவருடைய ஒப்புதலோடு இவரை வந்து நியமனம் செய்யப்படுகிறார், இவர் ஒப்புதலோடு இவர் நீக்கம் செய்யப்படுகிறார், இந்த ஒப்புதலோடு இவர் பதவி மாற்றி அமைக்கப்படுகிறார்னு சொல்லிட்டு யார் கையெழுத்து போடுவாங்க?
GK Mani.
இப்போ அன்புமணி ஏதாவது கையெழுத்து போட்டு ஏதாவது வந்திருக்கா நியமனம்?
அதான் கடுப்பா, ஒரு ஒன்றிய செயலர் பதவி கூட என்னால போட முடியல அப்படின்னு அன்புமணி கும்பிடுறாரு அப்படின்றாங்களே.
இல்லை, ஒன்றிய செயலர் அதுதான் நான் சொல்கிறேனுங்க. அவர் தான், நான் தான் கட்சி, நான் தான் இது, பையனாவது இதுவாது. அப்போ அப்படி சொல்கிறாருன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
பிடிச்சிருந்தா இரு, பிடிக்காட்டி போ.
எதுக்கு நான் சொல்கிறத தான் நீ செய்யணும். உனக்கு எல்லாம் தானே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீ உலக நாடுகளில் நீ நிறைய பணம் வச்சுருக்க, இது வச்சுருக்க, சரி ஓகே. உங்கள் அக்காவுக்கு Ganthimathi க்கு இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். வெளிநாட்டில் இருக்கிற நிறுவனங்கள் நிர்வாகம் பண்ணுறது அவங்க பசங்க தான் பண்ணுறாங்க. அப்புறம் Kavitha வுக்கு இங்கே இருக்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறோம். நம்ம அறக்கட்டளை பார்க்குறீங்க, மக்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்துக்கிறீங்க. அப்புறம் இப்போ ஸோ உங்களுக்கு எல்லாத்தையும் சொத்தெல்லாம் பிரித்து கொடுத்தாச்சு, பதவியில் உனக்கு சப்போர்ட்டாக ஆள் வேணாவா? எனக்கு நம்பிக்கையாக இருக்க வேணாமான்னு தான் அவர் பண்ணுறாரு.
சரி, ராமதாஸ் அவர்கள் ஆசைப்படுறாரு. அன்புமணி வந்து வேண்டாம் அப்படின்னா எதனால வேண்டாங்கிறாரு நான் கேட்கிறேன்.
எதனால வேணான்னா ஒன்றுமே இல்லையே. இப்போ ஒன்று ஒரு இது இருக்குது, அவருக்கு ஒரு பதவி இருக்குது, அந்த பதவியில் அவருக்கு எதுவும் பயன் இல்லை, பவர்லெஸ் இது. அப்போ அவர் ஒன்றுமே இல்லையே. அப்போ என்னை மதிக்கலை, போகலை, எதுக்கு நான் இந்த கட்சியில் இருக்கணும்? அதனால தானே அவர் ஏற்கனவே பனையூரில் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டார் ஆஃபீஸு. அங்கே வந்த உடனே நொண்டி குதிரைக்கு சறுக்குன்னு தான் ஷாக்குன்னு அவர் சொன்ன உடனே உடனே மைக்கை பிடிச்சி அதெல்லாம் முடியாது, ஏற்றுக்க முடியாது, சின்ன பையன்லாம் சேர்க்க முடியாது அதெல்லாம் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார் அடுத்தது? பார், பனையூரில் எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, 3வது தெருவில் இருக்குது, வாங்க, இதுதான் ஃபோன் நம்பர், என்ன கான்டாக்ட் பண்ணுங்கன்றாரு. அப்புறம் அவங்க எல்லாம் நாடகம் ஆடுறாங்களா, ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணுறாங்களா? நான் இப்போ பேசுகிறேன் எப்படி, நீ போயிடு, நான் வந்து BJP யை போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இதில் போய் சேர்ந்துக்குங்க அப்படின்னு.
அதிமுக போய் சேர்ந்துங்க.
ஆமாம், நீ ஏன் போய் நீ எதாவது பார்த்துக்கோ, நான் என்னுடைய உயிர் எனக்கு சேஃப்டி வேணும், நான் வந்து ஜெயிலுக்கு போகக்கூடாது
அப்படின்னு அன்புமணி நினைக்கிறாருன்றீங்க.
நினைக்கிறேன் இல்லை, சொல்கிறாரு, அதானே சொல்கிறாரு. நான் அதனால் சொல்லி பேசி வச்சு ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க.
இல்லை, இது கூட ஒரு காரணமா இருக்குன்றாங்க.
வெர்டிக்கல்.
அன்புமணி தன்னோட மகளை வந்து பரசுராமர்களோட பையனுக்கு கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
அப்படி பார்த்தா சம்பந்தி தான். முகுந்தனோட அப்பா பரசுராமன் வந்து அன்புமணிக்கு சம்பந்தி.
ஆமாம்,
அப்படி இருக்கப்ப மருமகன் முறையில வர்ற முகுந்தனை மட்டும் ஏன் எதிர்க்கணும்?
வேறு யார் எடுக்கணுன்றீங்க?
இல்ல தன்னோட மாப்பிள்ளை அந்த இடத்துக்கு வந்திருந்தா அன்புமணி எதிர்க்க மாட்டாரா அப்படின்னு கேட்கிறேன்.
இல்லை, அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்ல, சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்ல.
இல்ல இப்ப அன்புமணியோட ஆசை வந்து தன்னுடைய மாப்பிள்ளை அந்த இடத்துக்கு வரணும், அதுக்கு பதிலாக Mugunthan வந்ததுனாலதான் எதிர்க்கிறாரான்னு கேட்கிறேன்.
அப்படி அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் பிரதிபன் பேர், டாக்டரு, அவர் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்டு, ஸ்கின் டாக்டரு. அவங்க ஒய்ஃபு இது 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 உள்ளது. இவங்க வந்து சரிப்பட்டு சரியில்லை அவங்க, அவ்வளோதான். நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
அது ஒரு காரணம் இல்லை.
அல்ல இல்லை, அது ஒரு காரணம்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன பண வசதிக்கு உனக்கு என்ன 7-10 தலைமுறைக்கு பணம் எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, சேர்த்து.
இல்ல தனக்கு அடுத்து தன்னோட மாப்பிள்ளை கட்சியில இருந்தா பரவாயில்ல, அப்படி இருக்கப்ப பரசுராமன் உள்ள வந்தா நமக்கு இப்ப நம்ம பதவிக்கு ஆபத்து.
ஏன் அவன் மாப்பிள்ளை இல்லையா? அவன் என்ன பொண்ணு கொடுத்தாதான் மாப்பிள்ளையா? இவங்க அக்கா ஒரு இது இல்லையா?
அன்புமணி அப்படி நினைக்கல போலயே.
இல்லை, அன்புமணி நினைக்கலன்றதுக்காக அன்புமணியா கட்சி நடத்துறாரு, ராமதாஸ் நடத்துறாரு.
பாமக தலைவர் இன்னைக்கு அன்புமணி தானே,
இல்லை இல்லை, பாமக தலைவர்னா டம்மி தலைவர், ஒன்றுமே இல்லையே. ஒரு பால்வாடி இப்போ வந்து ஒன்றுமே இல்லைங்க. இது வந்து எந்த பவரும் இல்லையே. ஒன்றிய செயலர் யாருமே மாற்ற முடியாது.
அதுதான் கடுப்பு அன்புமணிக்கு. நேற்று மேடையில் அதான் வெளிப்படுத்த காரணமா?
கடுப்பு இல்லை இல்லை இல்லை, அவருக்கு வந்து நான் ஒன்றும் கிடையாது, அவர் பண்ணுறாரு, இவர் சும்மா இருந்துட்டு போக வேண்டியதானே. இப்போ GK Mani முன்னாடி இருந்தாலும் அவர் ஒன்றுமே இல்லாத ஆளாக இருந்தாலும் அவருக்கு வந்து அவர் பேரில் தான் அறிக்கை வந்தது. அது கூட இல்லை என்னும் போது அப்புறம் என்ன, உனக்கு ஒடுக்கே ஒன்றும் வேலை இல்லை, நீ எதுவும் பண்ணுறதில்ல, உன்னை எம்பி ஆக்கி அனுப்பி விட்டேன், தின் அட்டண்டன்ஸ் இந்தியாவிலே கேவலப்படுறது யார்? நீ போகிற எப்பெல்லாம் போகிற, அந்த BJP க்கு ஆதரவாக ஏதாவது ஒரு இது கொண்டு வராங்க இல்லையா, மசோதாக்கள் கொண்டு வந்து சட்டமாக்கும் போது இப்போ கூட எவ்வளோ நாள் போகலை, இப்போ போனீங்க, எதுக்கு போனீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கு தான் போனீங்க.
ஒரே தேர்தல்.
இப்போ இது மாதிரி தானே எப்பயாவது போகிறீங்க. போயிட்டு அங்கே போயிட்டு உலகத்தில் இல்லாததெல்லாம் தேவையில்லாததை பேச வேண்டிய நேரத்தில் பேசாதெல்லாம் ஏதோ ஒரு நாள் பேசிட்டு வந்துட வேண்டியது, அதை எடுத்து பாரு அப்படின்னு சொல்ல வேண்டியது, இஎன்ஓக்கு போக வேண்டியது. அப்படியே இஎன்ஓ ஜெனரல் இஎன்ஓ அப்படியே ஆடி போச்சு அது ஜெனீவாவில். இல்லைங்க, அது ஒரு 3 நிமிஷம் நீங்கள் என்னெல்லாம் எழுதி கொடுக்குறீங்களோ அதை தவிர்த்து மாற்றி வாசிக்க முடியாது. அதுக்கு தான் போகிறாங்க இவங்க. 5 பேர் போயிட்டு 10 பேர் போயிட்டு அது ஒரு 10 நாள் தங்கணும். அதெல்லாம் எத்தனை கோடி செலவாகும் இவ்வளோ பேருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளதை வந்து அவங்க ஒன்றும் இல்லாதது பெருசாக பூதாகரம் பண்ணிக்கிறாங்க.
Anbumani Ramadoss மேல ராமதாஸ்க்கு தொடர்ச்சியாகவே நம்பிக்கை இல்லை, அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. அதோட வெளிப்பாடு தான் நேற்றைய பேச்சு. அப்படி பார்க்கலாமா?
இல்லை,
2014ல இருந்து 24 வரைக்கும்
கடலூர் மாவட்ட எம்பியா யாரை பண்ணாங்க? இந்த Mugunthan ஐ தான் பண்ணாங்க, ப்ரொமோட் பண்ணி.
அப்பவே வந்து அன்புமணி எதிர்த்தாருன்னு சொன்னாங்க.
இல்லை கேளு, ஏற்ற மாதிரி இல்லை, அவன் மச்சான் நிற்கும் போது வானான்னு சொல்லி விட்டுட்டாங்க. யார்?
விஷ்ணு பிரசாத்
விஷ்ணு பிரசாத் நிற்கும் போது வானான்ட்டாங்க. அதுக்கப்புறம் நீ வானான்னு சொல்லி விட்டுட்ட பிறகும் நீங்கள் இந்த 3 எம்பி இதுக்கு வந்து பணப்பட்டுவாடா தேர்தலில் இருக்கிற எல்லா செலவையும் எல்லாம் பார்த்தது யார்? Mugunthan தான். ஸோ நீங்கள் வந்து கடலூர், நம்ம கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அப்புறம் அப்போ அவன் ஏற்கனவே அரசியலில் இருக்கிற மாதிரி ஒன்றும் அனுபவம்லாம் இல்லாமலாம் இல்லை.
இல்ல குடும்பத்திலேருந்து இன்னொருத்தரா அப்படின்னு அன்புமணி வந்து வெகுண்டு எழுந்து சீர்றாரு.
சரி, குடும்பத்திலேருந்து இன்னொருனா அப்புறம் வந்து சௌமியா என்ன எங்கள் குடும்பத்திலேருந்து வெளியிலேருந்து வந்தாங்களா? எங்கள் அன்புமணிக்கு இவருக்கு ராஜ்யசபா எம்பி, இவங்களுக்கு லோக்சபா எம்பி கொடுக்கு நிற்க வச்சு பார்க்குறீங்க. அது குடும்பம் இல்லையாங்க? ஒரே வீட்டில் 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அது என்ன சொல்லுவீங்க? அது குடும்பம் இல்லையா? அவங்களுக்கு பெண்களுக்கு கொடுக்குறீங்க, அவங்களாம் போய் பிரச்சாரம்லாம் பண்ணுறாங்க. ஏன் இதே வந்து அன்புமணி லோக்சபா எலெக்ஷன் நின்று பண்ணும்போது யார் யார் போனது? அவங்க அக்கா Ganthimathi, அவங்க தங்கச்சி இவங்க Kavitha, வீடு வீடாக போய் ஓட்டு கேட்டாங்கல்ல. அப்போ கேட்டாங்கல்ல, அப்போ இனிச்சுதா எங்கள் அக்காவும் தங்கச்சி வந்து ஓட்டு கேட்டாங்க அப்படின்னு. இப்போ அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஒன்றுக்கு இன்னும் கஷ்டமாகுது. அவங்களுக்கும் ஒன்று கொடுப்பாங்க, இவங்களுக்கும் ஒன்று. Kavitha வீட்லேயும் ஒன்று. Kavitha வுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நிரஞ்சன் சொல்லிட்டு ஏகே மூர்த்தியினுடைய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏகே மூர்த்தியும் ஒன்றும் இல்லாமல் டம்மி ஆக்கி விட்டாங்க. அதனால் என் மருமகனுக்கு அது கொடுன்னு அவரும் கேட்குறாரு. உண்மை தான், அவருக்கும் பதவி கொடுத்து தான் கொடுப்பாங்க பாருங்க.
இப்போ இன்னொரு மகளோட பசங்களுக்கும் ராமதாஸ் அவர்கள் ரெடி பண்ணிட்டு இருக்காரு பதவி.
அது ஆமாம்,
ஓகே. இப்போ அடிப்படையில் இப்போ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு நினைக்கிறீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, இது திட்டமிட்டு நாடகம் அப்படின்னு நேற்று சில பேர் சொன்னாங்க. அதாவது நம்ம வாரிசை இன்னொரு வாரிசை கொண்டு வர்றோம், அது வெளிப்படையாக வந்து வேற யாரும் எதிர்க்கிறதுக்கு முன்னாடி நம்மளே எதிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை பேசி முடிச்சுக்கலாம் அல்லது சமரசமாயிடலாம் அப்படின்னு நேற்றே ஒரு நாடகம் போட்டாங்க அப்படின்றாங்க. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
வெர்டிக்கல் ஸ்பிளிட்டுங்க, இதெல்லாம் சரி வராதுங்க. இவரோட கூட இருந்தால் நம்மளால் அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து இவர் இழுக்கிற இழுப்புக்கு தமிழ்நாட்டு அரசியலை பார்க்கணுன்றாரு. நான் வந்து டெல்லி அரசியலை பார்த்தா தான் உயிர் இது கேவலம் இல்லாமல் இருக்க முடியும், ஜெயிலுக்கு போட்டுருவாங்க. அதுக்காக பயந்துக்கிட்டு அவர் அங்கே போகிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, என்ன இந்த மாதிரி இருந்தால் அதிமுகவில் இருந்தால் தான் நாம் வந்து காசு கொடுத்ததுக்கும் சரி பண்ணணும், அடுத்தது காசு கேட்கறதுக்கு ஒரு சரியாக இருக்கும்.
கொஞ்சமாக ஜெயிக்க முடியும்.
அவங்க தான் ஓட்டு வங்கி இருக்குது, அவங்க கூட சேர்ந்து ஒட்டிக்கிட்டால் பூவோடு சேர்ந்த நாறு மணக்கிற மாதிரி நாங்கள் மணத்தோம், எங்களால் தான் ஜெயிச்சதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாக போயிடுவாங்க. தேர்தல் முடிஞ்சவன வெற்றி கூட்டணி ஜெயிச்சுட்டா எங்களால் தான் ஜெயிச்சாங்க. தோத்தாங்கன்னா அந்த கட்சியை திட்டுவாங்க, இவங்களுக்கு யாரும் இல்லை, சரியாக செயல்படலை, அதனால் தோத்துட்டாங்க, நாம் சேர்ந்து தோத்துட்டோம்.
வெற்றினா இவங்களே எடுத்துப்பாங்க, தோல்வினா அவன் தலையிலே கட்டிடுவாங்க.
ஓகே, இப்போ நான் கேட்க நினைக்கிறது, இப்போ இது வந்து நேற்றே ப்ரீ பிளான்டு நாடகமாகி இன்னைக்கு சமாதானமாயிருக்கா, இல்லை நேற்று நடந்தது வந்து எதிர்பாராத மோதல், இன்னைக்கு வந்து அது வெளில வெளில பிரச்சனை வரக்கூடாதுன்னு சமாதானம் ஆயிருக்கு?
இல்லை, ஏற்கனவே பேசி வச்சு சண்டை போட்டாங்க, அவங்களுக்கு பதவி கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு தற்காலிகமான ஒரு இதுதானே தவிர திரும்ப வந்து Mugunthan உக்கு நீங்கள் இவரே வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தா அவரே வந்து அறிவிப்பார்.
Mugunthan ஏ வேணான்றாராமே, இப்போ எனக்கு பதவியே வேணாம்.
அவர் வேணான்னா எதுக்கு உங்களை நம்ம கூட வேணாம் இல்லை, அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டு நீ இருப்பான் இந்த நேரத்தில், இல்லை இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், இவ்வளோ 2 மாதம் கழிச்சு இல்லை ஒரு வாரம் கழிச்சு பொதுக்குள்ள கொடுத்து ஏகமானதை அவருக்கு மட்டும் ஒன்றே ஒன்றை கூட்டி இவரை கூப்பிடாம பண்ணலாம் இல்லையா?
இப்போ உங்க கணக்குப்படி இந்த நாடகத்துல அன்புமணிக்கும் தெரிஞ்சே Mugunthan ஐ வந்து சும்மா ஒரு பேருக்கு ஒரு டிராமா பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை உண்மையாவே அன்புமணிக்கு பிடிக்கலையா Mugunthan வந்தது?
இல்லை, அன்புமணிக்கு பிடிக்கிறது பிடிக்காதுனாங்க உனக்கு தான் ஒன்றுமே கிடையாது, நீ பவர்லெஸ், உனக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே என்ன சொல்கிறாரு, சங்கமும் கட்சியும் நிறுவனர் வந்து அவர் அக்கல் தலைவசின்னு இருக்கிறார், புரியுதுங்களா? அவர்கிட்ட தான் இருக்குது. ராமதாஸ் இது அன்புமணி கிட்டலாம் ஒன்றும் கிடையாது, சொன்ன வேலையை செய்யணும். ஏன் இவருக்கூட பிறந்த நாளுங்க, அவங்க அப்பாவுக்கு எல்லாம் போகிறாங்க, குடும்பமே போய் கேக் எடுத்துமே வெட்டுது. இவர் வந்து இவன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு லுங்கி கட்டிக்கின்னு பனியனை போட்டு உட்காந்துருக்கிற, நீங்களே வெட்டிட்டு நீங்களே சாப்பிட்டு போங்கன்னு. அப்புறம் சரஸ்வதிக்கு அவங்களுக்கும் வந்து அனிவர்சரி வருஷம் வருஷம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த ஆண்டு இதுக்கு போகிறாங்க. அப்பவும் அவர் வரவே இல்லையா, அவங்களே வெட்டிட்டு கேக்கு வெட்டிட்டு சமைச்சு அவங்களே சாப்பிட்டுட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவர் எதுக்கு தான் ஒத்துழைப்பு கொடுக்குறது இல்லையா? அன்புமணி ஃபேமிலிக்கு டோட்டலாக யாருக்கும் இல்லை. 2022 உங்களுக்கு ஒரு இது போட்டுருவார். என்னன்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு பையனுக்கு அப்பாவும் அவனுடைய தாயும் தான் கண் கண்ட தெய்வம், அவங்கள தான் பண்ணி பார்த்துக்கணும் சீராட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன எதிர்பார்க்குறாரு,
ஒரு எல்லாமே ஏதோ ஒரு படம் வந்தப்ப
மகன் தந்தை காட்டும் உதவி இவன் மகன் என்னொருத்தான் கொல்லுன்னு சொல்லுன்னு இருக்குது இல்லை, அந்த மாதிரி நடந்துக்கணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. அதெல்லாம் நடக்கிற காரியமா?
தனிக்கட்சி ஆரம்பிக்க போறார் அன்புமணி, பாமக ரெண்டா உடையுது, ஐயா வாழ்கன்னு சில பேர் கத்துறாங்க, சின்னையா வாழ்கன்னு சில பேர் கத்துறாங்க, என்னென்னமோ ஆக போகுது அப்படின்னாங்க. இன்னைக்கு வந்து எங்க கட்சிக்குள்ள இதெல்லாம் சகஜம் தாங்க, எல்லாம் பொது வெளியில எல்லாம் பேச வேணாம்.
இதெல்லாம் சகஜம் தானே. சரி, அப்புறம் ஏன் Duraimurugan போய் திமுகவில் போயிட்டு அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுங்க, அவர் எவ்வளோ சீனியர் வச்சார், உனக்கு என்ன உன் வேலையை பார்க்க வேண்டியதானே? நீங்கள் என்ன சொல்கிறீங்க, திடீர்னு பாமகவில் இருக்கணும்னா ஒரிஜினல் வன்னியர், மீதியெல்லாம் காக்கை வன்னியன்றீங்க. அப்புறம் நீ எந்த ஒன்றாலும் போங்க, எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் போராட்டத்தில் கலந்துங்க, எங்களுக்கு ஓட்டு போட. இதெல்லாம் என்ன சார் முரண்பட்டு இது? இன்னொரு கட்சியில் நீ இப்போ சொல்கிறாங்கல்ல, எங்கள் கட்சியில் இது உட்கட்சி ஜனநாயகம், நாங்கள் தான் பேசுவோம், என்ன முடிஞ்சுக்கணும். அவங்க கட்சியில் நீ தலையிடுறது அது தப்பு இல்லையா? அது தப்பு தானே சார்? அதை தான் நாங்களும் பொதுவாக கேட்குற விமர்சகர் அதை தானே கேட்பாங்க. அப்போ Duraimurugan உக்கு வேணும், Duraimurugan உக்கு கொடுக்கணும்னு கேட்குறீங்க. அப்புறம்
சரி, இப்போ இனி பாமகவோட அரசியல் பாதை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பாமக எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க வரப்போற சட்டமன்ற தேர்தல்?
வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி அவர் இப்போ BJP கூட பேசுவார், அங்கே போய் ஐக்கியமாகி எதாவது செய்வார். இவர் வந்து ரெண்டு ஸ்பிளிட்டு, இவர் வந்து இதுக்கு போய்
ஸ்பிளிட்டுன்னே சொல்றீங்களா சார்? அதான் சம்மதம் ஆயிட்டுன்றாங்களே. இன்னைக்கு வந்து தைலாபுரத்தில் பார்த்துட்டாரு போய் அன்புமணி.
ஏங்க அவங்க நடிப்பு நீங்கள் வேற, எப்போ இது எப்போ சம்பந்தம் இல்லாமல் ஒன்றும் அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் உங்களுக்கு சரியாக வராதுங்க,
சரி வராது, ஒட்டாதுங்கிறீங்க.
ஒட்ட ஒட்ட நீங்கள் பாருங்களேன். இப்போ இவர் வந்து சொல்கிறாரு, இந்த சௌமியாவை என்ன சொல்கிறாரு ராம்தாஸ் தெரியுமா? பத்திரகாளி. இவர் தனி, அவர் தனி. இதுக்கப்புறம் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ என்ன இருக்குது? இப்போ என்ன வரணும்னா அன்புமணி இறங்கி போகலாம். ஒன்றே ஒன்று, இந்த மீதி சொத்துலாம் இருக்குதே, அது நமக்கு கொடுக்காம அந்த ரெண்டு பேரும் எடுத்துக்க போகிறாங்க பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரலாம்.
பகைச்சுக்கிட்டா, ஒரு வேளை பகைச்சுக்கிட்டா சொத்து போயிருமேன்றதுக்காக அன்புமணி இறங்கி வந்திருக்காருன்றீங்க.
சொத்து, ஆமாம், இந்தியாவில் இருக்கிற சொத்து மீதியெல்லாம் தனியாக வச்சுக்கிற மாதிரி அது விடுங்க. இங்கே உள்ள சொத்து பிரச்சனை தான் சார், வேற என்ன.
அதுக்காக தான் அன்புமணி இறங்கி வந்திருக்காருன்றீங்க.
ஆமாம், சொத்து பிரச்சனை. சொத்து மட்டும் பிரிச்சுப்போம், கட்சி நாம தனியாக நடத்திப்போம், அவ்வளோதான்.
ராமதாஸை மீறி அன்புமணியால கட்சி நடத்திட முடியுமா சார்?
என்ன மீறி எவ்வளோ பேர் வராங்க, ஏன் அவங்க நடத்த போகிறாரு அப்படின்னு மீறி என்ன? அவருக்கு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு தான் தெரிஞ்சவங்க தானே.
இல்ல, வன்னியர்கள் நம்புறது ஓட்டு போடுறது ராமதாஸ்க்கு தான். நீங்க சொல்ற சதவீதம் குறைஞ்சிருந்தா கூட, ஆனா ராமதாஸ் தான் அந்த கட்சியோட அடையாளம்.
அப்படி ஏங்க இது வந்து வந்த பிறகு அப்புறம் பாருங்களேன்.
ராமதாஸ் மீறி ஜெயிச்சிட முடியுமா அன்புமணியால?
இல்லை இல்லை, ஏங்க ராமதாஸ் எங்கே இப்போ தோத்துக்குன்னு தானே இருக்கிறாரு. அவர் என்ன, அவரும் வந்தால் அவரும் தோக்க போகிறாரு.
இல்ல, இப்ப இருக்க 4% 1% மாறிடும் அன்புமணி கையில கட்சி வந்துருச்சுன்னா.
இப்போ யாரு 4% எங்குது? 1% கீழே தானே போயிருக்குது. அது வந்து பார்க்கணும். அவங்க வந்து சரி இவர் என்ன பண்ணுறாருன்றதை பார்த்து தானே பண்ணுவோம். இதை பாருங்க, வெறும் ஜாதி வச்செல்லாம் வண்டி ஓட்ட முடியாதுங்க. அதெல்லாம் அந்த காலங்க. இது எல்லாருக்குமான கட்சியாக பொதுவாக பாதிக்கப்பட்டவனுக்காக கஷ்டப்பட்டால் தான் மேலே வர முடியும். நீங்கள் வந்து எல்லாம் பேசுறதெல்லாம் ஒன்று, சண்டை எடுக்கிறதெல்லாம் ஒன்று, யாருக்கு ஆதரவாகவும் அன்பாகவும் இருக்கணுமோ கை கொடுக்கணுமோ அவங்ககிட்ட போய் முட்டி மோதல், அவங்க கூட போய் சண்டை போடுறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்?
சரி, நேற்று நடந்த மோதல் ராமதாஸ் அவர்களோட மனதளவுல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும்?
ராமதாஸ் வந்து என்னைக்காவது சொல்லி அது அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரா? நானாக சொன்னேன்னு. நான் சொல்ல, திராவிட இயக்கங்களோடு கூட்டணி இல்லை, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இல்லை, பார் உள்ளளவும் பார் அது வரல இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் எத்தனை தரப்பா சொல்கிறது? நீங்கள் எத்தனை வாங்கப்பா, ஒரு பத்திரத்தில் ஒன்றா நான் எழுதி கொடுக்குறேன் பாண்டில், அதெல்லாம் சொல்ல வேண்டியது. ஏதாவது ராமதாஸை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டால் இது என்ன சார் இது நீங்கள் அப்படி சொன்னீங்களே, டேய் முன்னாடி நான் மரம் வெட்டியிருந்தேன், இப்போ ஒன்றை வெட்ட சொல்லுவேன் ஓடி போன்றது. நிருபர்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டேன் சார், இதெல்லாம் ஒரு ஒன்றுமே இல்லை. அதாவது வந்து ஒரு கட்சி நடத்துகிற தகுதி இருக்கிறவங்க என்ன குறைந்தபட்சம் எழுத்தாற்றல் பேச்சாற்றல் இதெல்லாம் முன்னாடியெல்லாம் பார்ப்போம். ஒன்றுமே இல்லை. ஒரு சாதாரண நிருபர் கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்லலை, சாணியை கையால் வாங்கின்னு ஓடுறீங்க. நீங்களாம் வந்து என்னத்தை கட்சி நடத்த போகிறீங்க? இது ஏதோ இருக்கிறத வச்சு இங்கே அங்கேன்னு சொல்லிட்டு வண்டியை ஓட்டிகிட்டு போக வேண்டியது தான் சார், இருக்கிற காசை வச்சுக்கிட்டு.